ஒல்ல எல்லாரையும் கதையை போட்டு
மாவிலங்காவயல் எஸ் எம் முகமது சுப்ரான் போயிட்டே இருக்கட்டும்.
ஸ்லோ ஸ்லோ போங்க ஐயா.
இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக J P K brother Karanikkadu Nagore Pichai. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
ஓடி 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 ஏய் ஓடி ஓடி
மாடு கூட வர பாருங்க. மீண்டும் முதலாவதாக மாவிலங்காவயல் எஸ் எம் முகமது சுப்ரான் பத்தாங்காடு அபினேஷ் அவர்களுடைய மார். நூற்றி எழுகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன்.
ஓடி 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 எல்லாம் ஓடி எல்லாம் மொத மாட விடு.
பைக்கு வாங்கப்பா.
ஏய் மொத மாட விடியா இல்லை என்ன போட்டு சீரழிவு பண்ணுறீ அப்படி? ஏய் மொத மாட விடியா போட்டியா அப்படியா?
இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர்
ஏய் மொத மாட விடு நீ. இதை ஏற்று மொத மாட விடு.
காரணிக்காடு நாகூர் பிச்சை. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
போ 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 போ.
நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam
யாரு live இப்ப ஓடுற லைவ் ஓடி வாய்ப்பு இல்லையா?
ஐந்து பிள்ளைகள் பசுமை ராஜா.
கட்டா என்ன பண்றது? லைவ்
மொத்தம் பன்னிரண்டு வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் பன்னெண்டு வண்டிகள்.
லைவ் வேணாம்.
நீ எந்த வண்டி போகிறதா இருந்தாலும் அந்த பாலத்தில் விட்டுரு ஓகேவா?
முதமாடு மாநிலங்காவையில் எஸ் எம் முகமது சுப்ரான் பிரதாங்காடு அபினேஷ். இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்துறையில் பாலு நினைவாக
ஏ அப்படியே விடுங்க ஐயா, போட்டு வாடலாம்.
மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. நான்காவதாக கே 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 செம்புலிங்கம் வன்னி பிள்ளைவயல் பசுமை ராஜா. ஐயா ஓரமா நின்னுக்கிறேங்க.
ஏ மாடு உரம் உரம் உரங்கட்டு உரங்கட்டுங்க லைட்டா மாடு போட்டு
பாய் நான் நாய் கடந்து ஓடுது வர வர
மாவிலங்காவையில் எஸ் எம் முகமது சுப்ரான் அவர்களுடைய மார்.
அப்படியே விட்டு பின்னாடி போய்ட்டுருவோம்.
வர இந்த வலையெல்லாம்
இரண்டாவதாக பள்ளத்துறையில் பாலு நினைவாக கே பி கே பிரதர்.
அதான் அழகாக போயிட்டு
போட்டா
இது ஏன் எல்லா வண்டியும் விட்டுரு.
எல்லாத்தையும் கட்டுவா.
ஆ ஓட்டி ஓடி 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 போயிடும்.
அது நம்ம நேரம் தெரியும்.
ஓட்டு
ஓட்டு ஓ
ஓட்டி ஓட்டி மெயின் ரோடு போகிறோம்ல, வேகமாக போகும்.
ஓட்டு தாயமங்கலத்தை ரொம்ப அடிக்காம தள்ளி தள்ளி ஓட்டு. அப்பதான் சுறுசுறு எந்திரிக்கும். அடிச்ச மயங்க தள்ளி தள்ளி வா, தள்ளி தள்ளி வா. ஆ தள்ளி தள்ளி வா.
ஸ்லோ ஸ்லோ
யாரு அது? ராஜ விறகு கட்டெல்லாம் ஏறி போறாங்க. Bike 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 just miss தப்பிச்சிட்டு பைக்கு.
ஓடி ஓடி ஓடி. அதில் உள்ள வேலை
விக்கி பையன் நல்லா காட்டுவான். விக்கி
எவனையும் ஏன் கூட ஓடிட்டு போட்டு ஓட்டிட்டு ஏன் போட்டு கூப்பிட்டு கவனிக்க மாட்டாங்க.
ஆ மழை பதம் தருது.
ஓட்டி ஓடுங்க போவான். நல்லா கேட்பா, நல்லா கிடக்கு. அதை போக மாட்டேன் இல்லை. ஓடி ஓடி
இப்ப தூக்கி போடு வளத்துல, தூக்கி போடு.
ஸ்லோ ஸ்லோ போ ஸ்லோ போ.
ஏன்டா சக்கரை கட்டாலே பயமா இருக்க முதல்ல.
ஆ ஓடி ஓடி ஓடி. ஆ அப்படியே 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 போய் எடுத்துருவோம். அதானே.
இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர்
நீ திரும்பி பார்க்காதப்பா, சாவு சினிமா பார்க்குறியா?
ஓகே போலாம். ஐயா ஓடிங்க போமியா. ஓடு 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 ஓடு
பட்டன் பட்டன் செலவு இருக்கு.
முதமாடு K Pudupatti K K P Sembulingam கார்போடு Vanniya Pillaivayal பசுமை ராஜா. இரண்டாவதாக கரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்திவையில் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillaivayal பசுமை ராஜா.
அட தூங்குறது இருக்க மாதிரி
இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்திவயல் பாலு நினைவாக J P K K P Sembulingam Vanniya Pillaivayal பசுமை ராஜா அவர்களுடைய மார்.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்திவயல் பாலு நினைவாக J P K brother. Car போட்டு முதமாடு மூணு நாளெல்லாம் வரட்டு பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillaivayal பசுமை ராஜா அவர்களுடைய மார். இரண்டாவதாக கரணிக்காடு நாகூர் பிச்சை கள்ளத்திவயல் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர்ஸ் அவர்களுடைய மார்.
முதமாடு K Pudupatti K K P Sembulingam
போ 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 போ. ஆ கொடி வந்துச்சு போல. போ போ.
வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா அவர்களுடைய மார்.
ஓட்டி ஓட்டிக்க. ஓடி எவ்வளோ தூரம் ஓடி?
தற்பொழுது இரண்டாவதாக
இந்த வளைவிட்டு கொஞ்சம் தூரம்.
ஆ
காரைக்காடு நாகூர் சுந்தர் மதுரை
வந்துச்சா ஓடி? ஓடி ஓடி அப்பா ஓடி. போலாம் போலாம். ஓடி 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 ஓட்டிக்க தான் சொல்கிறேன்.
ஓடி கொடி போய் ஏய் கொடி வந்துருச்சியா?
ஸ்லோவா ஸ்லோவா.
அப்படின்னா
நான் நானும் திரும்பலையே, இருங்க. பைக் வண்டி திரும்பலையே.
கவனா வண்டி நிக்குதியா, கொஞ்சம் தள்ளி விட்டு பிடிங்கப்பா.
வீட்டுக்குள்ளே போகுது இப்போ.
வீட ஏய் புல்சு
ஓடி ஓடி லைட்டாக ஓடி, லைட்டாக ஓடி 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 லைட்டாக ஓடி. ஸ்லோவா ஸ்லோவா. எங்கே போறீங்க அப்பா? அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு.
அடி அடி புட்டில அடினோட
ஆ புரியல.
ஓடி ஓடி போ.
தனியா மூணு நாலு தனியா. முதமாடு K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillaivayal பசுமை ராஜா அவர்களுடைய மாடு. காரகட இளையராஜா கவனம். இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக J P K brother Karanikadu Nagore Pichai.
அப்படியே போ.
மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். நான்காவதாக சிங்கவனம் ஐயா நிலையூர் ஆர் கே விஜய். வளைவு கவனம். முதமாடு K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillaivayal பசுமை ராஜா அவர்களுடைய மாடு.
வளைய பார்த்து வச்சுக்கோங்க. வளைவில் பார்த்து வச்சுக்கோங்க.
தற்பொழுது இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்தி வயல் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர். மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். நான்காவதாக சிங்கவனம் ஐயா நிலையூர் ஆர் கே விஜய்.
ஓடி ஓடி.
கார் போட்டும். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K K P Sembulingam. மூன்றாவதாக காரணிக்காடு ஓரமா நின்னுக்குறீங்க நாகூர் பிச்சை பள்ளத்தி வயல் பாலு நினைவாக. மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். நான்காவதாக நிலையூர் ஆர் கே விஜய் சிங்கவனம் ஐயா. சார் போட்டோம். முதமாடு K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillaivayal பசுமை ராஜா. அண்ணே நாலு பரிசு இருக்கு. ரெண்டாம் ஆண்டு பின்னாடி பைக் வராது. நானே சொல்றத கேளுங்க, நாலு பரிசு இருக்கு. பைக் நிப்பாட்டிக்கங்க. நாலு மாட்டையும் சேர்த்து விட்டுவாங்க. மாடு வந்துருச்சு. நானே சிவாஜி அந்த பைக்குகளை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
முதமாடு K Pudupatti K K P Sembulingam.
பாலத்தை ஓட்டு ஓட்டு பாலத்தை மாலை விட்டுரு.
Vanniya Pillai வயல் பசுமை ராஜா. அண்ணே பைக்க மறிங்க, சொன்னா கேளுங்க, நில்லுங்க.
பாலத்தை மாலை விட்டு போடு.
அந்த பாரு. முதமாடு K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillai வயல் பசுமை ராஜா. அண்ணே ஓரமா நில்லுங்க அண்ணே. ஐயோ இந்த மஞ்சள் சட்டை ஒண்ணு போடுறா கடன். தற்பொழுது இரண்டாவதாக காரணிக்கான்.
ஆ போய் ஓட்டு ஓட்டு மேலே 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 ஸ்லோ ஸ்லோ போய் ஓடி ஓடி
ஓடி ஓடி இருப்பா, தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காரு. வேணுங்கிறது மேலே ஊற்றுவாரு.
தங்கமகன் கருப்பு.
ஆ
மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா.
அண்ணே போகவா போவா போவாங்கிறேன்,
நான்காவதாக
ஓட்டி ரைட்டாக இருக்கு ஓட்டுனே.
வேணாம் போவாங்கிறேன், வேணாங்கிற நீ
ஏய் ஏய் ஏயா சீரழி
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K K P Sembulingam. Vanniya Pillai வயல் பசுமை ராஜா.
போட்டேன்
ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார்.
போகட்டும், அணைச்சிட்டு தான் போட்டோம்.
இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக. மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம்.
ஓடி ஓடி லைட்டாக ஓட்டிக்க.
ஏ போனே மெஷினு.
நான்காவதாக நிலையூர் ஆர் கே விஜய். சிங்கவனம் ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி மதி. வளைவு கவனம்
அந்த அந்த சைடு வைக்க வேண்டியதானே. ஓடி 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 மாடு.
போட்டும்.
ஏ போ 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 போ.
வாங்க வாங்க மாடு ஓட்டுறா அப்படியாங்க.
மதமாடு K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillai Vayal Pasumai Raja. Pudupatti K K P Sembulingam Vanniya Pillai Vayal. கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, வீடியோ அவ்வளவுதான் போட முடிய போய் இன்னொரு இருநூறு மீட்டர் தான் ஓட்டிக்கிறட்டும். இரண்டாவதாக கருத்து வயல் பாலு நினைவாக K P K brother.
Slow slow
மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு மாவிலங்காவையல் ஆர் எஸ் முருகானந்தம்.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக சிங்கவனம் ஐயா நிலையூர் ஆர் கே விஜய்.
என்ன தலைய மாட்டாடியே
முதமாடு K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillai Vayal Pasumai Raja. கவனம் கவனம் கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K K P Sembulingam Vanniya Pillai Vayal Pasumai Raja. தற்பொழுது இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்திவையல் பாலு நினைவாக கே பி கே பிரதர். மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். நான்காவதாக நிலையூர் ஆர் கே விஜய். முதமாடு K Pudupatti K K P Sembulingam. இரண்டாவதாக காரணிக்காடு. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, எல்லாம் ஓட்டு ஓட்டுறாங்க, முடியாந்துருங்க. விட்டமில்லாத ஓட்டு விரட்டு ஓட்டிக்கங்க. அண்ணன் ஏறிக்கப்பா கரணே, மாட்டுக்கு மாடு இறங்க, ஏறிக்க ஏறிக்க.
ஸ்லோ பைக் அண்ணே, ஸ்லோ.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி, இரண்டாவதாக காரணிக்காடு. கே புதுப்பட்டியா காரணிக்காடா? கே புதுப்பட்டியா காரணிக்காடா? இதான் ஓட்டு, இதான் ஓட்டு. ஏறிக்க, ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க.
ஓட்டு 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 ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக காரணிக்காடு. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. ஏ பிக்கப் போயா. அடையா எங்களை கொண்டா போட்டுக்கிட்டு இருக்கியா?
நிப்பா நிப்பா நிப்பா.
அங்க நிக்கிறாங்க, சொல்ல மாட்டீரா?